ஜெய் பீம். 2026ல் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த காணொளி சேலம் கூட்டுறவு சங்கங்களினுடைய சரக இணை பதிவாளர் மற்றும் சரக துணை பதிவாளர் அவர்களுக்கு. கூட்டுறவு சங்கங்களில் வந்து இடஒதுக்கீடை மறுத்து குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே வந்து தொடர்ந்து கோலோச்சுகிறது. அதனால் வந்து பட்டியல் சமூகமும் இஸ்லாமிய சமூகமும் பாதிக்கப்படுகிறது. கூடுதலாக வந்து முறையாக பணியில் சேர்ந்தவர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய எந்த உரிமையும் பாதுகாப்பும் இல்லாத சூழலில் முறையற்ற வகையில் பேக்டோர் என்ட்ரின்னு சொல்லக்கூடிய பின்வாசல் வழியாக பணியில் அமர்ந்து, அதாவது சாதி அடிப்படையில், இன அடிப்படையில், சொந்தக்காரங்க அடிப்படையில் கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக அரசாங்கத்தையும் கூட்டுறவுத்துறையும் பதிவாளரையும் உச்சநீதிமன்றத்தையும் ஏமாற்றி சம்பளம் என்ற பெயரிலும் இன்ன பிற சலுகைகள் என்ற பெயரிலும் வந்து பொதுமக்கள் சொத்தை சுரண்டி சாப்பிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிக்க சாதியர்களுக்கு எதிராக, இடஒதுக்கீட்டு எதிர்ப்பாளர்களுக்கு எதிராக தொடர்ந்து களத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. அந்த வகையில் நான் கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த விஷயங்களை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அதன் ஒரு பகுதியாக வந்து RTIயில் தகவல் கேட்டு சேகரிக்கணுங்கிறதுக்காக நாங்கள் RTI விஷயத்தை வந்து ஒரு தலையிடுறோம். அதுக்கு முன்பாக பொதுநல வழக்கு தாக்கல் செஞ்சதில் நீதிமன்றம் வந்து பொதுநல வழக்கில் சர்வீஸ் மேட்டரில் வந்து தேர்ட் பர்சன்ஸ் யாரும் உள்ள வரக்கூடாது, strangers cannot be allowed in the interference in the service matter அப்படின்னு சொல்லி ஒரு 2 தீர்ப்புகளை சுட்டி காட்டி என்னுடைய பொதுநல வழக்கை வந்து தள்ளுபடி செய்தது. அதற்கு பிறகுதான் வந்து ஆதாரங்களோடு, இது எங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக அல்ல, ஒரு சமூகத்தில் தொடர்ச்சியாக பட்டியல் சமூகமும் சிறுபான்மையினரும் பாதிக்கப்படுகிறார்கள், நியாயமாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பதவி உயர்வையும் பணி பாதுகாப்பையும் கொடுக்க மறுத்து அவர்கள் 3 ஆண்டுகளுக்கு வந்து வேலை செஞ்ச உடனேயே அதுக்கு பிறகு அவர்களுடைய ஒவ்வொரு ஆண்டுகள்லையுமே நியாய விலை கடையில் வேலை செய்யக்கூடிய, ரேஷன் கடையில் வேலை செய்யக்கூடிய அந்த அத்தனை தோழர்களும் 3 ஆண்டுகள் சிறப்பாக சேவை செய்ததன் அடிப்படையில் அவங்க உடனடியாக அந்த சங்கத்தில் காணி பணியிடம் ஏற்பட்டாலோ அல்லது அவங்களுக்கு வேகன்சி வந்து தேவைப்பட்டாலோ அவங்க வந்து பை ப்ரொமோஷன் அவங்கள வந்து கூட்டுறவு சங்கத்துக்குள்ள அவங்கள வந்து கொண்டு வரலாம். எனக்கு நான் விசாரித்த வரைக்கும் பல்வேறு வந்து தரப்புல வந்து எனக்கு அந்த பணி இருக்கக்கூடிய சேல்ஸ்மேனுக்கு சொன்ன வரைக்கும் அப்படி நடக்கவே இல்லை. 25 ஆண்டுகளுக்கு மேலாக நியாய விலை கடையில் பணி செய்யக்கூடியவர்கள் அப்படியே தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் பெரும்பான்மையானவர்கள் பட்டியல் சமூகம் இஸ்லாமியர்கள். அப்ப இதையெல்லாம் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு போதுமான ஆதாரம் வேண்டும். ஒரு குறிப்பிட்ட சங்கத்தில் மட்டும்தான் இப்படி நடக்கிறது என்று சொல்லும்போது நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்துவிட்டது. அப்ப ஒரு சரகம் முழுக்கவே அல்லது சேலம் மாவட்டத்தில் உள்ள அத்தனை சரகங்களிலும் அல்லது தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களில் உள்ள அத்தனை சரகங்களிலும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதை அந்தந்த சரக துணை பதிவாளர்களும் அந்தந்த மண்டல இணை பதிவாளர்களும் சேர்ந்தே கைகோர்த்து கொண்டு சாதி வெறிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்ற உண்மை வெளிப்படுகிறது. அப்ப இந்த உண்மையை நாம் வாய் வழியாக சொன்னால் நீதிமன்றம் ஏற்காது. ஆதாரங்கள் வேண்டும், சாட்சியங்கள் வேண்டும். அப்ப இந்த ஆதாரங்களும் சாட்சியங்களும் கூட்டுறவு சங்கங்கள் வந்து ஒரு குவாசி கவர்மெண்ட், அது அரசாங்கத்தினுடைய மேற்பார்வையில் இருக்கிறதே தவிர அது வந்து முழுவதுமாக தனியார் துறை என்றும் சொல்லிவிட முடியாது, முழுவதுமாக அது அரசு துறை என்றும் சொல்லிவிட முடியாது. அப்ப இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு சங்க செயலாளர்கள் எல்லாம் என்ன சொல்கிறார் என்றால், நாங்கள் வந்து RTI act கீழே வரமாட்டோம், நாங்கள் தகவல் தர வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி துணிச்சலா சொல்லி கொண்டிருக்கிறாங்க. பல மாவட்டங்கள் அந்த நிலைமை நீடிச்சிட்டு இருக்கு. அதை மீறி என்னை போன்ற சமூக ஆர்வலர்கள் வந்து தகவல் கோரும்போது அதை மறுத்தே வந்து அவங்க தகவல் அனுப்புகிறார்கள். அந்த சில மாவட்டங்களில் இப்போ நம்ம சேலம் சரக துணை பதிவாளர் முத்து விஜய் அவர்களே ஒரு கட்டத்துக்கு மேலே நான் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரங்கள் வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்திலிருந்து இருக்கிறது, அரசியல் சாசனம் கொடுக்கக்கூடியது, ஆர்டிகல் 12 சொல்லுகிறது என்று சொல்லும்போது தவிர்க்க முடியாம இதுக்கு தகவல் கொடுங்க அப்படின்னு ஒரு லெட்டரை இஷ்யூ பண்ணிடுறாங்க. அந்த லெட்டர் மேல அப்பீல்லாம் போறாங்க. சேலம் கூட்டுறவு சங்கத்துல வந்து ஒரு சொசைட்டி, நம்ம குறிப்பிட்ட அந்த சொசைட்டி தான் சொல்ல தேவையில்லை, ஏன்னா யார் ஒரு தனிப்பட்ட ஒரு சொசைட்டிக்கு எதிராக நான் பேசவே இல்லை. அப்ப இந்த நேரத்துல தான் நம்ம ஆர்டிஐ தகவல் கேட்ட விஷயம் 2023 மார்ச்ல கேட்ட விஷயம் தொடர்ச்சியா டிசம்பர் 2025, சாரி நவம்பர் 26 அரசமைப்பு நாளான அந்த நாளில் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விசாரணைக்கு வருது. மாநில தகவல் ஆணையர் அவர்கள் அதுக்கான அழைப்பாணை அனுப்புறாரு, விசாரணைக்கு நேரில் வாங்கன்னு சொல்றாரு. அதாவது விசி மூலமாக நடக்குது, வீடியோ கான்ஃபரன்ஸ். அந்த விசாரணையில 2 ஆண்டுகளுக்கு மேலாக தகவல் தராம இருந்தது தவறு என சுட்டிக்காட்டி நான் கோரிய வந்து 2 விதமான RTI வந்து ஒன்று RTI act section 2 subsection J 2J கீழே இன்ஸ்பெக்ஷன் கேட்டிருந்தேன். ஏன்னா தகவலை கேட்டால் தரலங்கும் போது நான் ஆவணங்களை பார்வையிடணும் கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். அதை வந்து அவங்க மறுத்துட்டாங்க. அது அந்த வழக்காக ஏற்றுக்கிட்டு ஆணையம் வந்து அவங்களுக்கு உடனடியாக நீங்கள் ஏதாவது 2 தேதியை அவங்க கம்ஃபர்டபுளாக கொடுத்து அதில் ஒரு தேதியை வந்து அவங்க ஆய்வு செஞ்சுக்கிறதுக்கு அனுமதிங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொன்னது. இன்னொரு தீர்ப்புல தகவல் தர மறுத்தது தவறு என்றதை சுட்டிக்காட்டி ஏன் அந்த பணியில் இருந்த முத்து விஜயாங்கிற சரக துணை பதிவாளருக்கு நாம் 25,000 தண்டம் விதிக்க கூடாது என்ற கேள்வியோட கேட்டு, ஏன் அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிற கேள்வியை கேட்டு அவங்க வரும் ஜனவரி 7ஆம் தேதி 2026 நேரடியாக மாநில தகவல் ஆணையத்துக்கு முன்னாடி ஆஜராகணும். Plus present JR joint register இப்போ இருக்கக்கூடிய இணைப்பதிவாளரும் நேரில் ஆஜராகணும். அதுக்கு முன்பாக மனுதாரருக்கு கொடுக்கப்பட வேண்டிய தகவல் கொடுக்கப்பட வேண்டும்.
அப்படின்னு சொல்லி 5000 ரூபாய் தண்டம் விதித்து அந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு வழக்குலையும் ஒரு வழக்கில் இன்ஸ்பெக்ஷனுக்கு டேட்டு கொடுத்துருக்குறாங்க, இன்னொரு வழக்கில் 5000 ரூபாய் பெனால்ட்டி போட்டு தண்டம் விதித்து தகவலை கொடுக்கணும், இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸோட ஒரு ரிப்போர்ட்டை நீங்கள் கம்மிங் 7th January of 2026 முன்னாடி வந்து சப்மிட் பண்ணணும், நேரில் ஆஜராகணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருந்தாங்க. இது ஒரு வெற்றிகரமான ஒரு தீர்ப்பு. அந்த அடிப்படையில் 2025 நவம்பர் 19ஆம் தேதி விசாரணைக்கு நான் ஒத்துக்கிட்டேன். அவங்க வந்து கேட்டதே 17 தான் கேட்குறாங்க. 14ஆம் தேதி தான் நேரில் வராங்க. அந்த ஆஃபீஸில் வந்துட்டு சார் 19/1 22 2 நாள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் ஏற்கனவே 2 வருஷம் டிலே ஆயிடுச்சு, இன்னும் ஏன் டிலே பண்ணணும், நான் 19 ஆஜராகிற நாளைக்கு ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் இமீடியட்டாக போயிட்டேன். எனக்கு ஒரு அரை நாள் மட்டும் அவகாசம் கொடுத்துருந்தாங்க, ஒரு நாள்லாம் கொடுக்கல, அரை நாள் காலை 10 முதல் மதியம் 2 மணி வரை நீங்கள் வந்து ஆய்வு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நான் வந்து சரின்னு ஒத்துக்கிட்டு 19 நான் முகநூலில் போட்டிருப்பேன். 19ஆம் தேதி நான் நேரில் வந்து டிஆர் ஆஃபீஸ் ஆஜரானேன். அதில் பிரசன்ட் டிஆர் பேர் எனக்கு நினைவு இல்லை, நான் வச்சுக்கல. அவர் முன்பாக என்னை கூப்பிட்டாங்க, அழைச்சாங்க. அவங்களும் காணொலி பண்ணிக்கிட்டாங்க. என்னுடைய நண்பர் கூட இருந்தார், வழக்கறிஞர் சமீர். அவரை நீங்களும் காணொலி பண்ணிக்கங்க, ஏன்னா இங்கே நடக்கிறது வெட்ட வெளிச்சமாக எல்லாத்துக்கும் தெரியணும். நாம் எந்த விதமான சட்ட மீறலையும் ஈடுபட போகிறதில்லை. ஆனால் தவிர்க்க முடியாமல் நாம் உண்மையை அம்பலப்படுத்தும் போது அதில் பாதிக்கப்படக்கூடிய அந்த அரசு அலுவலர்கள் அல்லது அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் யாருக்கோ ஒருத்தருக்காக ஒரு பொய்யான சம்பவத்தை வந்து உருவாக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற கடந்த கால அனுபவத்தின் அடிப்படையில் நாங்களும் வீடியோ பண்ணிக்கிட்டோம். விசாரணையில் எனக்கு 2 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. நான் சொன்னேன் காலை 10 மணி முதல் 2 மணி வரைக்கும் டைம் கொடுத்தீங்க, அந்த டைம் மொத்தத்தையும் நான் உங்களுக்கே கொடுத்துட்றேன். நீங்கள் ஒரு நாள் கொடுத்துருந்தாலும் அதை நான் மொத்தமாக உங்களுக்கு தான் கொடுத்துருப்பேன். எனக்கு நேரம் வேணாம், எனக்கு ஒரு 10 நிமிஷம் 3 2 நிமிஷம் போதும்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு என்ன ஆவணங்களை நான் பார்வையிடணுங்கிறத நான் வந்து ஒரு நோட் பண்ணி வச்சிருந்தேன். அதை அப்படியே அவங்களுக்கு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இதை நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு கூப்பிடுங்க, நான் ஆய்வு செஞ்சு நான் அதை வந்து கையெழுத்து போட்டு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஸோ மொத்த அவகாசத்தையும் கொடுத்துட்டு எனக்கு ஒரு 2 நாள் அவங்க டைம் கேட்டிருந்தாங்க. அதனால் 10 நிமிஷம். 2025 டிசம்பர் 19ஆம் தேதி நான் ஆஜரானதுக்கு பிறகு இன்னைக்கு 1/1/2026 இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க எந்த டாக்குமெண்ட்ஸும் எனக்கு கொடுக்கல. நேற்று நானாக வந்து சரக துணை பதிவாளருடைய நம்பரை வாங்கி அவருக்கு நான் ஃபோன் அடித்தேன். அவர் ஃபோனில் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல, நான் விட்டுட்டேன். அதன் பிறகு ஒரு மணி நேரம் கழிச்சு என்ன சம்திங் ஒருத்தர் கூப்பிட்டாரு. சார் சாருக்கு கூப்பிட்டுருந்தீங்களா, எங்களுக்கு வந்து 2ஆம் தேதி நான் உங்களுக்கு தகவலாக கொடுத்துட்றேன், நாளைக்கு ஒரு நாள் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. சரி ஓகே, இது ஏன்னா எனக்கு வந்து நான் ஆணையத்துக்கு ப்ரிப்பேர் ஆகணும், நீங்கள் ஒருவேளை அப்பீல் போகிறதா இருந்தால் நான் ஃபர்தராக நான் மூவ் பண்ணுறேன். எப்படியும் நான் வந்து இன்னொரு தகவல், சேலம் சரகத்துக்கு மட்டும்தான் இந்த தீர்ப்புகள். இதே வந்து நான் ஆத்தூர் சரகமும் சங்ககிரி சரகமும் வந்து வருகிற கொடுத்துட்டு 6ஆம் தேதி வழக்காக ஏற்றுக்கிட்டு விசாரணைக்கு நான் சென்னை போகிறேன்.
அப்போ நான் எப்படி அங்கே போய் தான் ஆகணும். ஸோ இதுவும் தகவல் தரலனாக்கா நான் வந்து ஆணையர்கிட்டே முறையிட்டு அவங்க தொடர்ந்து தகவல் தர மறுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம்னு இருந்தேன். அப்படின்னா அப்புறம் அவர் வந்து இல்லை, இணக்கமாக நான் தகவல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றேங்க, நம்ம அதை பெருசாக முரண்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பொது ஆவணங்களை தானே கேட்குறீங்க, நான் கொடுத்துட்றேன்னு சொன்னாங்க. மகிழ்ச்சி. இது 2 வருஷத்துக்கு முன்னே கொடுத்துருந்தா இந்நேரத்துக்கு பல ஆயிரம் பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும், பல பல நூறு பேர் வந்து முறைகேடானவங்க வெளியே போயிருப்பாங்க. எனிவே, இது ஒரு வெற்றிகரமான வந்து ஒரு 2025ஆம் ஆண்டினுடைய தொடக்கம் முதல் இறுதி வரைக்குமே ஒரு பல்வேறு சிறு சிறு வெற்றிகளை நாம் அடைந்திருக்கிறோம். அதில் குறிப்பாக 2026ஆம் ஆண்டையும் மிகப்பெரிய வெற்றிகரமான ஆண்டாக மாற்றும் வகையில் 25ஆம் ஆண்டில் இப்படிப்பட்ட வந்து ஒரு வெற்றிகரமான வந்து தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த ஆவணங்கள் எல்லாம் வாங்கிய பிறகு நாம் அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்பதை அடுத்த காணொலியில் பார்ப்போம். சேலம் மாவட்ட மண்டல கூட்டுறவு சங்கங்களுடைய இணை பதிவாளர் அவர்கள் இந்த ஆவணங்களை எல்லாம் நாங்கள் முன்வைத்து புகாராக முன்வைக்கும் போது உரிய சங்கங்கள் மீது நடவடிக்கை எடுப்பார், சட்டத்தின்படி நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக நம்புகிறோம். முறைகேடுகள் அதிகமாக உள்ள சுட்டி காட்டுகிற அந்த சங்கங்கள் மீது இப்போ அதாவது பொருளாதார ரீதியான குற்றங்களும் கூடுதலாக இருக்கும் பட்சத்தில், அதை ஆவணப்பூர்வமாக நாங்கள் முன்வைக்கும் பட்சத்தில் பாரபட்சம் இல்லாமல் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் பிரிவு 81இன் கீழ் விசாரணைக்கு உத்தரவிடுவார் என்பதையும் நாங்கள் மனமாற நம்புகிறோம். அதன் தொடர்ச்சியாக இதில் மாறுதல் ஏற்படும் போது மதிப்புக்குரிய மாநில பதிவாளர் அவர்களை, என இப்போ வந்திருக்கிறவர் வந்து மிக நேர்மையானவர்கள், ரொம்ப வந்து தீவிரமாக களத்தில் பணியாற்றக்கூடியவர் என்ற செய்தி எங்களுக்கு வருகிறது. அது கூடுதல் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஸோ மாநில பதிவாளரை நேரில் சந்தித்து இந்த சேலம் மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களில் நடக்கக்கூடிய அத்தனை முறைகேடுகளையும் நாங்கள் முன்வைத்து தீர்வு காண்போம் என்பதை பொதுமக்களுக்கும் மாவட்ட கூட்டுறவு சங்க நிர்வாகத்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றியை நோக்கி களத்தில் தொடர்ந்து பயணிப்போம். 2026 வாழ்த்துக்கள். ஜெய் பீம்.